அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தி குடியுரிமை பறிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான பாபா மாமாக்களுக்கு புதிய சிவில் ஐடி கார்டுகள் மனிதாபிமான அடிப்படையில் வழங்கப்படுகிறது. The Public Authority for Civil இன்ஃபர்மேஷனின் அதிரடி தகவல். அடுத்து இன்றும் நாளையும் குவைத்தில் மணல் காற்றுடன் பெய்ய போகும் இடியுடன் கூடிய கனமழை, வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. அடுத்து இசிஆர் பாஸ்போர்ட்டை இசிஎன்ஆராக மாற்றி குறைந்த செலவில் kuwait, சவுதி அரேபியா, கத்தாருக்கு ஒர்க் விசாவில் செல்லலாம். பாஸ்போர்ட் தொடர்பான ஒரு மிக முக்கியமான தகவல். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் இன்றும் நாளையும் மிதமான முதல் இடியுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. அதுபோல மணல் காற்றும் வீசுவதற்கும் அதிக வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் நம்ம ஆளுங்க, குறிப்பாக டிரைவர்கள் அதிக எச்சரிக்கையாக சூக் செய்யாரா வாகனத்தை ஓட்டுங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் ஏரியாவில் மழை நிலவரம் எப்படி இருக்குது என்பதையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தி குடியுரிமை ரத்து செய்யப்பட்ட குவைத்திகளுக்கு இப்போ புதிய சிவில் ஐடியை வழங்கும் செயல்முறை கொண்டு வரப்பட்டுள்ளதாக the Public Authority for Civil Information அறிவித்துள்ளது. அதாவது போலியான டாக்குமெண்ட்ஸ்கள் மற்றும் போலியான பர்த் சர்டிஃபிகேட்டை வைத்து ஆயிரக்கணக்கான அரபியர்கள் குவைத்தி குடியுரிமை பெற்று kuwait அரசால் வழங்கப்படும் அனைத்து சலுகைகளும் பல ஆண்டுகளாக அனுபவித்து வந்துள்ளார்கள். இப்போ இவர்களெல்லாம் கண்டறிந்து அவர்களின் குவைத்தி குடியுரிமையை குவைத்தின் சிறப்பு குடியுரிமை கண்காணிப்பு குழுவானது துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் சபாரின் உத்தரவின் பேரில் போலி பாபா மாமாக்களை கண்டறிந்து குவைத்தி குடியுரிமை ரத்து செய்துள்ளது. கடந்த சித்த ஷஹர், அதாவது கடந்த ஆறு மாதங்கள் மட்டும் சுமார் நாற்பத்தி ரெண்டாயிரம் போலி குவைத்திகள் கண்டறியப்பட்டு அவர்களின் குவைத்தி சிட்டிசன்ஷிப் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இப்போ திடீர்னு நாற்பத்தி ரெண்டாயிரம் குவைத்திகளுடைய சிவில் ஐடி கார்டுகள் ரத்து செய்யப்பட்டதால் இவர்களால் பயணம் மேற்கொள்ள முடியாது. ரேஷன்ல ஏஷ், தால், பால்டின், லாம் இப்படி எதுவுமே வாங்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். அதனால மனிதாபிமான அடிப்படையில் குவைத்தி குடியுரிமை இழந்த நாற்பத்தி ரெண்டாயிரம் முன்னாள் போலி குவைத்திகளுக்கு புதிய சிவில் ஐடியை the Public Authority for Civil Information வழங்கி வருகிறது. புதிய சிவில் ஐடியை பெற சேஹல் அப்ளிகேஷன் வழியாகவும் விண்ணப்பிக்கலாம். அதுபோல பேசியின் அபிஷியல் வெப்சைட்டான பேசி டாட் ஜிஓவி டாட் கேடபிள்யூ மூலமாகவும் சிவில் ஐடிக்கு விண்ணப்பிக்கலாம் என சிவில் தகவல் பொது ஆணையம் தெரிவித்துள்ளது. போலி குவைத்தி குடியுரிமை பெற்றவர்களுடைய அதிகமானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க யாரும் கிடையாதுங்க. சவுதி அரேபியாவை சேர்ந்த குடிமக்கள், லெப்னான், சிரியா, எகிப்து இது போன்ற அரபு நாடுகளை சேர்ந்தவர்கள் தான் ஏராளம். ஜிசிசி நாடுகளான Bahrain, Kuwait, Oman, Qatar, Saudi Arabia மற்றும் யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் இந்த நாடுகளில் குவைத்திற்கு தான் தனி கெத்து இருக்கு. ஏன்னா குவைத்தில் மட்டும்தான் குவைத்தி குடிமை பெற்றவர்களுக்கு மற்ற ஜிசிசி நாடுகள் இல்லாத அளவுக்கு சலுகைகள் வாரி வழங்கப்படுகிறது. உதாரணத்துக்கு ஒரு குவைத்தி குழந்தை பிறகுதுன்னா அந்த குழந்தையின் ஹாஸ்பிட்டல் செலவு, அந்த குழந்தைக்கு மாதா மாதம் வளர்ப்பிற்கான செலவு, ஸ்கூல் செலவு, இளம் வயதை எட்டியவுடன் பாக்கெட் மணி, கல்யாணம் பண்றதா இருந்தால் அதற்கு பணம், வீடு கட்டுறதா இருந்தால் அதுக்கும் பணம். இப்படி ஒரு குவைத்தியாக பிறந்தால் அவன் மரணிக்கும் வரை அனைத்து செலவுகளையும் kuwait அரசு ஏற்கிறது. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயில் சோர்ஸுங்க, எண்ணெய் வளம் மட்டும்தான். ஒரு செகண்டுக்கு முப்பத்தி நாலு புள்ளி அறுபத்தி ஒன்று பேரல் அளவுக்கு கச்சா எண்ணெய் kuwait ப்ரொடியூஸ் பண்ணுது. அதாவது ஒரு செகண்ட்ல பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூத்தி இரண்டு புள்ளி தொண்ணூத்தெட்டு லிட்டர் அளவு கச்சா எண்ணெய். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேரல் அளவுக்கு கச்சா எண்ணெய் kuwait பூமியிலிருந்து எடுக்கிறது. அப்போ எந்த அளவுக்கு கச்சா எண்ணெய் குவைத்தின் பூமிக்கடியில் இருக்கும் பாருங்க. அதுபோல சயின்ஸ் ரிசர்ச் படி பார்த்தோம்னா இன்னும் இரநூறு ஆண்டுகள் வரை குவைத்தில் கச்சா எண்ணெய் குறையாமல் இப்போ இருக்கிற மாதிரியே இருக்குமா. அல்ஹம்துலில்லாஹ், அந்த அளவுக்கு எண்ணெய் பூமிக்கடியில் இருக்கு. அடுத்த தகவல், நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. ப்ரோ, என்னுடைய பாஸ்போர்ட் வந்து ecr passport, என்னுடைய இசிஆர் பாஸ்போர்ட்டை ecnr ஆக மாற்ற முடியுமா? நான் குவைத்தில் அஞ்சு வருஷமா இருக்கேன்னு கேட்டிருந்தாங்க.
தாராளமாக மாற்ற முடியுங்க. kuwait மட்டும் இல்லை, நீங்கள் வெளிநாடுகளில் மூணு வருஷத்துக்கு மேலே இருந்தாலே நீங்கள் ecnr passport எடுக்க எலிஜிபிள். அதற்கு உங்கள் பழைய ecr பாஸ்போர்ட்டை ரினியூவல் செய்யும்போது ecnr என்ற ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு பாஸ்போர்ட் ஆஃபீஸ் போனால் உங்களுக்கு புதிய ecnr passport கிடைக்கும். குறிப்பாக சென்னையில் பார்த்தீங்கன்னா தாம்பரம், அமிஞ்சிக்கரை, சாலிகிராமம் இந்த இடங்களில் உள்ள பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு போனால் புதிய ecnr passport apply செய்யலாம். அப்ளை பண்ண பிறகு போலீஸ் வெரிஃபிகேஷன் வரும். அதன் பிறகு ஸ்பீட் போஸ்ட் சர்வீஸ் மூலமாக உங்களுக்கு புதிய ecnr passport கிடைத்துவிடும். ecnr passport இருந்தால் நீங்கள் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு செல்லும்போது பிஓஇ சர்டிஃபிகேட், அதாவது ப்ரொடெக்டர் ஆஃப் எமிரேட் சர்டிஃபிகேட் தேவை கிடையாது. அடுத்து வாங்க ஃப்ளைட்டோட அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கனெக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை முப்பது kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பதினஞ்சாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி நாற்பத்தி ரெண்டு kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் முப்பத்தி நாலு kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை ஐம்பத்தி ரெண்டு kuwait தினாருக்கு ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait அறுபத்தெட்டு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு முப்பத்தி ஏழு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தெட்டு ரூபாய் எழுபத்தி ஐந்து பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை முப்பது தினார் நானூற்றி எழுபத்தெட்டு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஏழு தினார் தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஃபில்ஸாக உள்ளது. குவைத்தை பொறுத்த வரைக்கும் தங்கத்தின் விலை ஏறிட்டே போகுதுங்க. இப்போ முப்பது தினாரை கடந்து போயிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.